எலும்புகள் உயிரடையுமா? நல்லா கவனிக்க வேண்டும். ஒரு லாஜிக், என்ன லாஜிக் என்று சொன்னா, எசேக்கியேல் தான் ஆண்டவரை பார்த்து கேட்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எசேக்கியேல் தான் ஆண்டவரை பார்த்து கேட்கணும். ஆண்டவரே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று சொல்லி எசேக்கியேல் ஆண்டவரை பார்த்து கேட்க வேண்டும். ஆனால் எசேக்கியா கேட்கறதுக்கு எசேக்கியேல் கேட்பதற்கு முன்பாக என் ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து கேட்கிறார், இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று சொல்லி. எதற்காக என்று சொன்னா, சில கொஸ்டின்களை நாம் கேட்பதற்கு முன்பாக என் ஆண்டவர் நம்மிடத்தில் அவர் கேட்டு விடுகிறார். ஆமென். எதற்காக? இனி அந்த கேள்வியை நீங்க கேட்கக்கூடாது என்பதற்காக. இனி இந்த கேள்வி எனக்கு கேட்கக்கூடாது. ஆண்டவர் எனக்கு என்ன செய்திருக்கிறார் என்று சொல்லி இனி அந்த கேள்வியை கேட்கக்கூடாது. என் குடும்பத்துல என்ன அற்புதத்தை செய்திருக்கிறார், என்னத்தை செய்துட்டார் என்று சொல்லி கேட்கக்கூடாது என்பதற்காக என் தேவன் முன்னக்கூடியே ஒரு கேள்வியை கேட்டார். எசேக்கியேலே, இந்த எலும்புகள் உயிரடையுமா? ஆமென். பரிசுத்த வேதாகமம் சொல்லுச்சுன்னா உனக்கு தெரியாது என்று சொன்னா அப்படியே நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆமென். விரண்டாவாதம் பண்ணக்கூடாது. ஆண்டவர் சொன்னாரு, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று சொல்லி கேட்கும் பொழுது எசேக்கியேல் சொன்னாரு, ஆண்டவரே அது உமக்கு தெரியும். ஆண்டவரே, ஆண்டவரே அது என்ன தெரியும்? எனக்கு தெரியாது, அது உமக்கு தெரியும் ஏசப்பா. ஆமென். எனக்கு என்னுடைய பாதைகள் உமக்கு தெரியும். ஆமென். எனக்கு குறித்திருக்கிறதை எனக்கு தெரியாது, அது உமக்கே தெரியும். ஆமென். அடுத்து நீ என்ன செய்ய போற எனக்கு தெரியாது. ஆமென். அடுத்து உன் பிள்ளைகள் படிப்பு எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது. ஆமென். உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது. ஆமென். ஆனால் யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது என்று சொல்கிறே. அப்ப நான் யாருக்கு தெரியும்? என்னை உண்டாக்கினவருக்கு தெரியும். ஆமென். என்னை உண்டாக்கினவரும் என்னை உருவாக்கினவரும் என்னை தாயின் கர்ப்பத்திலே தெரிந்து கொண்டவருக்கு என்னுடைய பாதைகள் தெரியும். ஆமென். என்னுடைய எதிர்காலம் தெரியும். ஆமென். என்னுடைய பிள்ளைகளின் ஃபியூச்சர் அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. அவர் எப்படிப்பட்ட இடத்திற்கு கொண்டு வந்தார்? உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கிலே எசேக்கியாவை கொண்டு போனார். ஆமென். எல்லாமே காய்ந்து போய் கிடக்கிறது. நன்றாக கவனிங்க. எல்லாமே காய்ந்து போய் கிடக்கிறது, எல்லாமே உலர்ந்து போய் கிடக்கிறது, எல்லாமே எதிர்மறையான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆமென். சூழ்நிலையை பார்க்கும் பொழுது காய்ந்து போய் கிடக்கிறது. சூழ்நிலையை பார்க்கும்போது உலர்ந்து போன எலும்புகள், சூழ்நிலையை பார்க்கும்போது காய்ந்து போன எலும்புகள். ஒரு ஆமென் இல்லை, ஒரு சோத்திரம் இல்லை, ஒரு பாடல் இல்லை, ஒரு துதி இல்லை. இப்படிப்பட்ட இடத்துல ஆண்டவர் கொண்டு போய் கொண்டு போய் உட்கார்ந்து எசேக்கியா பார்த்து கேட்கிறாரு, எசேக்கியாவே, இந்த எலும்புகள் உயிரடையுமா ஆண்டவரே? உயிரடையுமா எசேக்கியேல்? ஆமென். அப்பொழுது எசேக்கியேல் சொல்கிறாரு, ஏசப்பா அது உமக்கு தெரியும். ஆமென். அதனால தான் யோபு எழுதுகிற புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாம் வசனத்திலே யோபு சொல்கிறார், நான் போகும் வழியை அவர் அறிவார். ஆமென். யோபு என்ன சொல்கிறார்? நான் போகும் வழியை அவர் அறிவார். நான் போகும் பாதை எனக்கு தெரியாது, என்னுடைய எதிர்காலம் எனக்கு தெரியாது, என்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கு என்று எனக்கு தெரியாது. இந்த நாட்களிலே பார்க்கிறோம், நம்முடைய பிள்ளைகள் இப்பதான் பிறந்தாமே இருந்துச்சு, அதுக்குள்ளே வளர்ந்து விட்டார், அதற்குள்ளே கல்லூரி படிப்பை முடித்து விட்டார். அடுத்து அவர்கள் என்ன செய்ய போகிறோம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவர் நான் போகும் வழியை என் தேவன் அறிவார்.
எல்லாம் சொல்லுங்க, எனக்கு தெரியாது. எல்லாம் சொல்லுங்க, எனக்கு தெரியாது. ஆனா எங்க அப்பன் இயேசுக்கு தெரியும். எனக்கு ஒரு காரியத்தை அவர் செய்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு முன்னாடி தேவன் திரைமறைவிலே ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். இந்த நாட்களில் நமக்கு முன்பாக தேவன் செய்யாததுனால தான் இந்த நாட்களில் ஆண்டவரை பார்த்து நாம் டக்குன்னு ஒரு கொஸ்டினை கேட்கிறோம், அவர் எனக்கு என்னத்தை செய்தார்? ஆமென். எனக்கு என்ன செய்தார்? தேவனை ஆராய்த்துக் கொண்டிருக்கிறேன், தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு என்னத்தை செய்தார் என்று சொல்லி ஒரு கொஸ்டினை கேட்கிறோம். ஆமென். ஆனா என் ஆண்டவர் நமக்கு பின்னாடி, ஆமென், நம்முடைய திரைக்கு பின்னாடி தேவன் உங்களுக்காக ஒரு காரியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த காரியம் எப்படிப்பட்ட காரியம்? நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். என் இயேசு எனக்கு பின்னாடி செய்கிற காரியம் அது அற்புதமான காரியமாக இருக்கும். என் இயேசு எனக்கு செய்கிற காரியம் அது அதிசயமான காரியமாக இருக்கும். என் தேவன் எனக்கு செய்கிற காரியம் அது நன்மையான காரியமாக இருக்கும். அந்த செயல்களை நான் அறியேன். ஆமென். தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே செய்கிற காரியங்களை எனக்கு தெரியாது, என் இயேசு அப்பாவுக்கு தெரியும். Praise the Lord. போதும். ஆமென். இந்த நாட்களை எடுத்து.